முக்கிய செய்தி: இந்தியாவில் 6 மில்லியன் டன் எஃகு ஆலையை ஆராய்வதற்கான ஒப்பந்தத்தில் JSW ஸ்டீல் மற்றும் தென் கொரியாவின் POSCO ஆகியவை கையெழுத்திட்டுள்ளன. இந்தியாவின் எஃகு எதிர்காலம் குறித்து உலகளாவிய ஜாம்பவான்கள் பெரிய அளவில் பந்தயம் கட்டியுள்ளனர். ஆனால் நாளைக்கு ஏன் காத்திருக்க வேண்டும்? Nebula Alloys இன்று 1000 அளவுகளுக்கு மேல் எஃகு கையிருப்பில் இருக்கும்போது, பிரகாசமான மற்றும் கருப்பு லேசான எஃகு பார்கள் முதல் ஆலாய் மற்றும் உயர் கார்பன் எஃகு பார்கள் வரை உங்களுக்காக அனைத்தையும் நாங்கள் தயாராக வைத்திருக்கிறோம். இந்தியா முழுவதும் உள்ள தொழிற்சாலைகளுக்கு ஸ்டீல் பார்ஸ், கார்கள் மற்றும் பாலங்கள் முதல் இயந்திரங்கள் மற்றும் உள்கட்டமைப்புக்கு. ஏனென்றால் ஒவ்வொரு திட்டத்திற்கும் நீங்கள் நம்பியிருக்கக்கூடிய எஃகு தேவை. Nebula Alloys. From stardust we build. Please send your requirements on WhatsApp at 9629777394. Your trusted steel superstockist.